ஹாய் வாங்க Easwari Vloghub என் சேனலுக்குள்ளே போய் இன்றைக்கி ஸ்பெஷல் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இட்லி பொடி தோசைக்கு இட்லிக்கு சாப் மதியம் ச லஞ்சு சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம். எங்கே வெளியில் போயிட்டு வந்து செய்ய முடியலை, ஒரு அவசரம்னா சாதம் வச்சு இந்த பொடி போட்டு எண்ணெய் எண்ணெய் நம்ம சமையல் எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய், ஊ தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றி சாப்பிட்லாம். வாங்க அதுக்கு என்னென்ன தேவை பாருங்கள். உளுத்தம்பருப்பு ஒரு கப்பு, கடலைக்கொட்டை சின்ன கப்பில் ஒரு கப்பு, சீரகம் ரெண்டு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, தேவைக்கேற்ற உப்பு, பாசிப்பருப்பு ஒரு கப்பு, கருவேப்பிலை அவ்வளோ நல்லது உடம்புக்கு, குழந்தைங்க பெரியவங்கலேருந்து கருவேப்பிலை காய வச்சு ஒரு கப்பு எடுத்து வச்சுட்டேன். ரேஷன் துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். அரை கிலோ ரோஷன் ரேஷன் துவரம் பருப்பு வேஸ்ட்டு பண்ணாதீங்க, பொடி அருமையாக இருக்குது பாருங்கள். பூண்டு ஒரு பெரிய பூண்டு ஒரு பூண்டு பத்து பல், காஞ்ச மிளகா ஒரு ஆறு மிளகா. குழந்தைங்கள்லாம் சாப்பிட்னால நான் காரம் கம்மியாக வைக்கிறேன், ஏன்னா மிளகு வேறு வச்சுருக்கோம். பெருங்காயம் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. வாங்க சூப்பராக இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும், தீய விடக்கூடாது. வறுக்காத பச்சையாக எடுத்தால் பொடி டேஸ்ட் இருக்காது. பொன்னிறமாக வறுத்து எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பொடி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. துவரம் பருப்பு வறுத்துக்கலாம். அரை கிலோ துவரம் பருப்பு வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும், பச்சையாக எடுத்துடாதீங்க, தீய விட்டுறாதீங்க, பொடி டேஸ்ட் மாறிடும். பாருங்க நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இது மாதிரி வறுத்துக்கணும். இந்த மாதிரி கா காப்பர் பாத்திரம் தான் வச்சு வருங்க, அடி பிடிக்காத இருக்கும், கருகாத. இந்த மாதிரி கலர் நல்லா கலர் வரக்குள்ள இறக்கி கொட்டிடலாம். அடுத்து உளுத்தம் பருப்பு வறுத்துக்கலாம். பொறுமை வேணும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொறுமையாக நம்ம செஞ்சோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், பொடி கெடவே கெடாது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நான் செஞ்சு வச்சேன்னா ஆறு மாதம் ஆனால் கூட அப்படியே இருக்கும், பொடி கெடவே கெடாது. ஆனால் எல்லா பருப்பும் வறுத்தாச்சு பாருங்க, பொன்னிறமாக. ஒரு பருப்பு கூட பச்சையாகவும் இருக்கக்கூடாது, நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ எடுத்து கொட்டிக்கலாம். துவரம் பருப்பு பாசி பருப்பு வறுத்துக்கலாம். கையெடுக்காத வறுத்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சதுன்னா முடிஞ்சிடும். ஒரு பருப்பு கருகுனா கூட இப்போ கசப்பு எடுத்துரும், அந்த பொடியினுடைய டேஸ்ட்டே போயிடும். நல்லா ரெட்டாக வந்துருச்சு. இப்போ இதையும் கொட்டிக்கலாம். எடுத்து கொட்டை வறுத்துக்கலாம். நேரமாக வறுத்தாச்சு, இதையும் கொட்டிக்கலாம். காஞ்ச மிளகா பூண்டு ரெண்டையும் ஒன்றா அப்படியே வறுத்துக்கலாம். சீரகம் மிளகு, சீரகம் ரெண்டு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, பெரிய ஸ்பூன்லேயே போட்டுக்கோங்க. ஏன்னா இப்போது கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை எவ்வளோ நாளும் போடலாம், நல்லாயிருக்கும். தான் கட்டாயம் எள்ளு போடுங்க. நான் எள்ளு இல்லாத செய்ய மாட்டேன். நான் ஃப்ரிட்ஜில் எள்ளு இருக்குன்னு நினச்சிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு வறுக்க. அப்புறம் போய் பார்த்தா எப்பயுமே எள்ளு இருக்கும் எங்கள் வீட்டில். எள்ளு கா கொஞ்சம் அப்படியே போட்டுக்கலாம். உப்பு ரெண்டு ஸ்பூனு. ரொம்ப பொறுமையாக வறுக்கணும், அப்போ தான் இந்த பொடி டேஸ்ட்டு. ரெண்டு காலி ஆகிட்டு பத்து நாளாக கேட்டுட்டு இருக்கிறான் பையனே, அம்மி பொடி ஐயோ பொடி. வாங்க கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சிடலாம். கட்டாயம் யாராவது பார்க்குறவங்க இந்த பொடி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. நான் இப்போ செய்யறதெல்லாம் எல்லாமே நிறைய பேர் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க, எனக்கு அளவு தெரியும் அதனால் போட்டுக்கிறேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. வாங்க நல்லா நெய்ஸாக அரைச்சிடாதீங்க, தயவு செஞ்சு ஆற வச்சு அரைங்க. நெய்ஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் சொர சொரன்னு, அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப சொர சொரன்னு வேண்டாம், ரொம்ப நெய்ஸாகவும் வேண்டாம். ஓரளவுக்கு அப்படி கையில் எடுத்து பார்த்தா கொஞ்சம் சொர சொரன்னு இருக்க மாதிரி அரைச்சிக்கோங்க. எல்லாமே கலந்தாச்சு. வாங்க சூப்பராக பொடி. கால் மணி நேரம் ஃபேனில் ஒரு பத்து நிமிஷம் மேலே கால் ஆற வச்சு நல்லா ஆறின பின்னாடி அரைக்கணும். இது மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும். இன்னும் ஒரு அரைச்சிங்கன்னா கொஞ்சமாக அரைச்சா கூட நல்லா கரண்டியில் கலக்கி விட்டு கொட்டி வைங்க.
மேல
ஒரு மூணு மாதத்துக்கு எங்களுக்கு கவலை இல்லை. சாப்பாட்டு கூட வெளியில் போயிட்டு வந்தால் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தேங்காய் கடலை எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும்.
பண்ணா ஜீரோ.
கொஞ்சமாக போட்டு இப்படி குழி பண்ணி நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். கரெக்டாக இருக்கு பாருங்க, காரம் டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்குது. வாங்க சூப்பராக இட்லி சாப்பிட்லாம் பொடி வச்சு. மூணு
கோஷன்ட்னா டிவிஷன்.
கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது, ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்ணும், அதனால நானே தான் காரம் கம்மியாக வச்சேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதை வச்சுக்கோங்க. செம்ம சூப்பர். வாங்க சாப்பிட்லாம்.